கிருஷ்ணசாமி அவர்களின் கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, க கல் நல்லசாமி அவர்களை வைக்கக்கூடிய அந்த விவாதத்துல அந்த தொகைன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்று வேலை தான், கல் என்றாலே போதைப் பொருள் தான், கல் போதைப் பொருள் இல்லை அப்படின்னு இவர் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் கேள்வி எழுப்புறார்கள் சார். உங்களோட பதில் என்ன?
நீங்கள் கேள்வி எழுப்புறீங்க, அவர் பதில் சொல்றாரு. உங்க சைடில் உள்ள நியாயத்தை அவர்கிட்ட நிரூபிச்சு காட்டுங்க. பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் இருக்கு இல்லையா, முன்னாடி கல்லூரி போதைப் பொருள் நிரூபிங்க. அவர் பத்து கோடி ரூபா கொடுக்குறாரு கொடுக்கல, நீங்க நிரூபிச்சிட்டாலே உங்க கருத்து வெற்றி பெற்றது இல்லையா? அப்போ பத்து கோடி ரூபா உங்களுக்கு மேட்டரே கிடையாது. பல கோடி பேருக்கு கல் ஒரு போதைப் பொருளுங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி ஆகிரும் இல்லையா? அப்போ கருத்து ரீதியாக நீங்கள் ஏன் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அதை செஞ்சு காட்டுறதுக்கு மறுக்கிறீங்க? சும்மா வாயில மட்டும் பேசிக்கிட்டே இருக்கிறது வந்து நியாயம் கிடையாது. அது இல்லாமல் இவர் வன்முறையை தூண்டுற மாதிரி க ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லியிருக்காரு. பனையாறதுக்கு நீங்கள் ஒரு அருவாவில் வாங்க, நாங்கள் அந்த பனையில் கட்டிருக்கக்கூடிய பானை உடைக்கிறதுக்கு நூறு அருவாவோட வரோம் அப்படின்னு சொல்லி தென் மாவட்டங்களில் வட மாவட்டங்களில் ஒரு சாதிய ரீதியான பதட்டத்தை உருவாக்கியிருக்காரு. இது வந்து அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா ஏதாவது நடந்திருக்கும். இன்னைக்கு டிஜிட்டல் உலகம். தேவேந்திர குல வேளாளர் மக்களும் நாடார் சமுதாய மக்களும் தேவர் சமுதாய மக்களும் அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஒரு சூழல், எல்லாரும் படித்து பண்பட்ட ஒரு அரசியலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை. முத்துரமேசுக்காக தேவேந்திர குல வேளாளர்கள் தேவ தேவேந்திர சமுதாய மக்கள்லாம் கவுண்டர் சமுதாய மக்கள்லாம் போராடுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இந்த நேரத்தில் இவர் இந்த மாதிரி வன்முறை பேச்சு, அருவா, இதெல்லாம் வந்து அரசு வந்து உடனடியாக இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுங்க. அண்ணன் கிருஷ்ணசாமிக்கு நாங்கள் ஒன்று வந்து ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறோம், நீங்கள் வந்து நூறு அருவாளோட வாங்க. தேவேந்திர குல படித்த இளைஞர்கள், நாடார் சமுதாயத்தை சேர்ந்த படித்த இளைஞர்கள் கல்லுக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கானவர்கள் அல்ல லட்சக்கணக்கானவர்கள் பேனாவோட வருவோம். பேனாவோட வந்து முறைப்படி அரசுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய புகாரை சொல்லி உங்களை எத்தனை செக்ஷனில் உள்ளது இருக்குமோ அப்படி வைப்போம். இது வந்து நான் ஓப்பன் சேலஞ்சுக்காக சொல்றேன். ஏன்னா எல்லா இளைஞர்களையும் எல்லா நேரத்திலையும் சாதியை சொல்லி ஏமாற்ற முடியாது.
சார், கல் வந்துட்டு போதைப் பொருள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து கருத்து தெரிவிக்கிறார் சார். எங்களை வந்துட்டு அந்த ஆதரவுலாம் கிடையாது அப்படின்னு இருக்காரு. உங்களோட பார்வை என்ன இதுல?
இல்லை, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அரசியல் நிர்பந்த காரணமாக ஏதாவது இந்த மாதிரி கருத்து சொல்வார். அவர் வந்து கல்லுக்கு ஆதரவாக பல முறை அறிக்கை விட்டிருக்காரு, பல முறை அதற்காக முயற்சி செய்திருக்கிறார். இன்னைக்கு அவர் சூழல் வந்து என்னன்னு தெரியல, அதை அவர் தான் தெளிவுபடுத்தணும். ஆறு மாதத்துக்கு முன்னாடி கல்லுக்கு ஆதரவாகவும் ஆறு மாதத்துக்கு முன்னாடி கல்லுக்கு எதிராகவும் பேசுறது அண்ணன் எதுக்கு இந்த மாதிரி நிலைப்பாடு எடுக்கிறாருன்னு தெரியல. அது வந்து இவர் மாதிரி அவர் வல்கரா நான் அறுவாள் எடுத்துகிட்டு வருவேன், கம்பு எடுத்துகிட்டு வருவேன்லாம் சொல்லலை. அவர் வந்து ஒரு தெளிவான ஒரு அரசியலை சொல்கிறாரு. எங்களுடைய கேள்வி என்னன்னா இதுதான், ஏற்கனவே ஆதரவாக நீங்கள் இருந்தீங்க, இப்போதான் உங்களுக்கு போதைப் பொருள் தெரியுதா அப்படிங்கிறத அண்ணன் தான் தெளிவுபடுத்தணும்.
சார் நீங்க சொல்லுங்க, எதற்காக தமிழ்நாட்டுல கள் விடுதலை வேண்டும்னு நீங்க வந்துட்டு தொடர் ஆதரவு குரலை எழுப்பி வந்துட்டு இருக்கீங்க சார்?
அதாவது கல் என்பது தமிழ்நாட்டில் அனைத்து தமிழர்களும் செய்யக்கூடிய ஒரு தொழில். தேவேந்திர குல வேளாளர் மக்கள் முத்தரையர், கவுண்டர், வன்னியர், பறையர், நாடார், முக்குலத்தோர், இப்படி தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய சமுதாயம் எல்லாமே கல் பனை சார்ந்த தொழில்களை செய்து வந்தார்கள், வந்திருக்கிறார்கள், வந்து இப்பவும் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டினுடைய மாநில மரமாக பனைமரம் இருக்கு. இப்போ பனைமர தொழிலே ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், நாடார் சமுதாயத்துக்கு சொந்தமானது என்று சொன்னால், தமிழ்நாட்டுடைய தேசிய மரமாக இருக்கிற பனை மரத்தை நாடாருக்கு சொந்தம் என்று சொன்னால், அப்போ ஒரு தேசிய மரத்தை வைத்திருப்ப வைத்திருக்கக்கூடிய மாநில அரசு, அப்போ இந்த அரசு வந்து நாடார்களுடைய அரசா? நான் இந்த தமிழ்நாடு அரசு என்பது நாடார் சமுதாயத்துக்கு மட்டும் சொந்தமான அரசா? தேசிய மரம் நாடாருக்கு சொந்தமான மரம், அப்போ தேசியம் நாடார்களுக்கு சொந்தமானதானே இருக்க முடியும். இதை வந்து ஒரு சாதி ரீதியாக முத்திரை கொடுத்தும் முட்டாள்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, பனை சார்ந்த தொழில், பனை தொழில் செய்கிறவர்கள்லாம் நாடார்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு, தமிழ் தேசியம் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர்கள் நாடார் என்று நீங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டு உறுதிப்படுத்துறதாக அமையும். அப்போ அப்படி உறுதிப்படுத்திட்டா எங்களுக்கு பெருமை தான். நீங்கள் தமிழ்நாடை நாடாருடைய நாடு என்று ஒப்புக்கொண்டால், பனைமரம் நாடார்களுக்கு சொந்தம், நாடாருக்கு மட்டும்தான் சொந்தம் என்று ஒப்புக்கொண்டால், நாங்கள் வந்து பனைமர தொழிலும் நாடார்களுக்கு சொந்தம் என்பதை ஒப்புக்கொள்ள தயாராக இருக்கிறோம்.